ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. நேற்றைய உரையில் இரவு 7 மணிக்கு தரிசன நேரம் முடிந்தது. பகவான் தன்னை பத்மாசனில் வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். செயற்கை சுவாசத்துக்கு வைத்திருந்த ஆக்சிஜனை எடுக்கும்படி சொல்லிவிட்டார். சிறிய அறையிலிருந்து சற்று தொலைவே உள்ள பகவானுடைய தாயாரின் சமாதி இருந்த மண்டபத்தில் உள்ள அன்பர்கள் பகவான் எழுதிய அச்சரவண மாலையை பாட ஆரம்பித்தார்கள் என்ற செய்தியோடு நேற்றைய உரை முடித்திருந்தோம். இந்த பகவானுடைய இறுதி நிகழ்வுகளை எல்லாம் நான் படிக்கும்போது மிகவுமே உணர்ச்சி வசப்பட்டேன். இப்போது அதை நான் உங்களிடம் பகிரும்போது மிகவும் தடுமாற்றமாக இருக்கின்றது. ஆகையால் நான் சற்று உணர்ச்சி வசப்பட்டு இதை சொல்லும்போது தயவுசெய்து அதை பொறுத்து கொண்டு நீங்களும் அதை ஆழ்ந்து கவனிக்குமாறு உங்களுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாருங்கள், அந்த நெகிழ்ச்சி மிக்க அந்த இறுதி நிகழ்வுகளுக்குள் நாம் செல்லலாம். அந்த அச்சரமண மாலையை பாட ஆரம்பித்தவுடன் பகவானுடைய கண்கள் மெல்ல திறந்து நீரை சொரிந்தன. பகவானுடைய கண்கள் நீரை சொரியும் போது சுற்றி இருந்த அவர்களுடைய பக்தர்களின் கண்கள் முழுவதும் குடம் குடமாக கண்ணீர். காது முழுவதும் அச்சரவண மாலையையே கேட்டுக்கொண்டிருந்தது. எல்லோர் மனதிலும் பகவான் தங்களை விட்டு போகப் போகின்றார் என்ற துக்கம் இருந்தது. எதுவும் செய்ய முடியாமல், இந்த விஷயத்தை தடுக்க முடியாமல், இது அவருடைய விருப்பம் என்பதாக எல்லோரும் மௌனமாக ஒரு சக்திக்கு கட்டுப்பட்டிருந்தார்கள். யாரும் யாரோடும் பேசிக்கொள்ளவில்லை. ஆசிரமத்து வேலைகள் எதுவும் நடைபெறவில்லை. நமச்சிவாய மந்திரம் சொன்னார்கள். சிலர் வேத பாடங்களை சொன்னார்கள். சிலர் எதுவும் செய்யாமல் பித்து பிடித்தது போல வெட்ட வெளியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அற்புதமான குருவை தினம் தினம் சந்தித்து ஆனந்தமடைந்த குருவை எல்லா விதமான உதவிகளும் பெற்று தங்களுக்கு அருகே கம்பீரமாக வாழ்ந்த ஒரு குருவை இழக்கப் போகின்றோமே என்ற அவஸ்தையில் இருந்தார்கள். இது நடக்காமல் நின்றுவிடக்கூடாதா? மறுபடியும் அந்த ஆசிரமம் சிரிப்பும் பாட்டுமாக இருக்கக்கூடாதா? அவருடைய நடையை பக்தர்கள் தரிசிக்கக்கூடாதா? ஒவ்வொருவராக விசாரித்து நடப்பாரே, அது மீண்டும் இங்கே நடக்கக்கூடாதா என்றெல்லாம் ஏங்கி போனார்கள். அந்த சந்தோஷமெல்லாம் இல்லை. இனி இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கப் போவதும் இல்லை. எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றதே என்று பேரவஸ்தையில் நெளிந்தார்கள். முன்னும் பின்னும் அலைந்தார்கள், அயர்ந்தார்கள். அச்ச ரமணமாலையை தொடர்ந்து பாடிக்கொண்டிருந்தார்கள். 8:45க்கு அவருடைய மூச்சு நின்றது. உடம்பு சில்லிடத் துவங்கியது. பக்தர்கள் வாய்விட்டு கதறினார்கள். சிலர் தலையில் அடித்துக் கொண்டு அழுதார்கள்.
சிலர் கீழே விழுந்து புரண்டு கதறினார்கள். சிலர் என்ன செய்வது என்று தெரியாமல் தலையை பிடித்து கொண்டு தனியே பிம்மி தீர்த்தார்கள். பெற்ற தாயை இழப்பதை விட, தந்தையை இழப்பதை விட மிக கடினம் குருவின் பிரிவை சகித்துக் கொள்வது. உலகமே இருந்தது போல, இதயமே அறுந்து விழுந்தது போல, வெட்ட வெளியில் நிர்கதியாக விடப்பட்ட கன்றுக்குட்டியைப் போல மனம் தவிக்கும். உலக வாழ்க்கைக்கும் உயர்ந்த மனோநிலையை அடைவதற்கு எல்லா நேரங்களிலும் உதவி செய்ய ஒரு மனிதருக்கு குருவை தவிர யார் இருக்கிறார்கள்? மேய்ப்பவனை இழந்த மந்தை வேறெங்கும் போகாது. அவன் இருந்த இடத்திலேயே இருக்குமாம். இன்னொரு மேய்ப்பவர் யார் என்று தேடும். விதவிதமான குரலில் கதறிக் கொண்டிருக்குமாம். பகவான் ஸ்ரீ ரமணரது அன்பர்கள் அப்படித்தான் துடிதுடித்து போனார்கள். 8:47க்கு திருவண்ணாமலை வான்வெளியில் மிகப்பெரிய வால் நட்சத்திரம் ஒன்று வடக்கு நோக்கி போயிற்று. அந்த வால் நட்சத்திரத்தை சென்னையில் உள்ளவர்கள் கூட தெளிவாக கண்டார்கள் என்று சொல்கின்றார்கள். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் அந்த வால் நட்சத்திரம் தெளிவாக தெரிந்தது. ஒரு பெரிய மகான் இந்த பூமியை விட்டு கிளம்பிவிட்டார் என்பதை அந்த வால் நட்சத்திரம் உறுதி செய்தது. உள்ளொளி பொருகிய ஒரு ஞானியின் ஆன்மா உடலை பிரிந்தபோது இன்னும் ஜொலிப்பாகி சுடராகி மேலெழுந்து வெளி முழுவதும் கலந்தது. இது இன்னொரு வித விஸ்வரூபம். நான் சாதாரண இல்லை என்று சொன்ன அருமையான அற்புதமான காட்சி. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ.